Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின்குரல் 6ஆம் பாகம் 3ஆம் அத்தியாயம் அத்வைத சாதனை. அதில் ஆத்ம சாதனைக்கான யோக்யதாம்சம் ஒன்று மறக்கப்படாது. வாஸ்தவமாக சீரியஸாக ஒருத்தன் ஆத்ம சாதனை கிரமத்தை மேற்கொள்ள வேண்டியது மனசின் அழுக்கும் தடுமாட்டமும் தீர்ந்த அப்புறம்தான் என்றே ஆச்சாரியால் வைத்திருக்கிறார். அழுக்கையும் தடுமாற்றத்தையும் போக்கும் சாதனங்களான கர்ம யோக பக்தி யோகங்களில் தேர்ச்சி பெற்றவனுக்கே சாதன சதுஷ்டயம் கைகூடுகிறது என்று ஆச்சாரியால் கிளியராக சொல்லி இருக்கிறார். ஸ்வ வர்ணாசிரம தர்மேன தபசா ஹரிதோஷனாத் சாதனம் பிரபவேத் பும்சாம் வைராக்யாதி சதுஷ்டியம். ஸ்வ வர்ணாசிரம தர்மம் என்பதுதான் சாஸ்திரப்படி ஒருத்தனுக்கு ஏற்பட்ட கர்மயோகம். ஹரிதோஷனம் என்பது ஈஸ்வர பிரீத்தி. ஈஸ்வர பிரீத்தியர்த்தம் என்றே சகல கர்மத்தையும் பண்ணுகிறோம். தனியாக பூஜை என்றில்லாமல் கீதோபதேசப்படி ஸ்வதர்ம கர்மாவை அவனுக்கு அர்ப்பணிப்பதே பக்திதான். சோபான பஞ்சகம் என்று ஆச்சாரியால் முடிவாக பண்ணிய உபதேசத்திலும் கர்மாவை நன்றாக அனுஷ்டித்து அதன் மூலமே ஈஸ்வர பூஜை பண்ணியதாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்றுதான் சொல்லியிருக்கிறார். முதல் ஸ்லோகம் சோபன பஞ்சகத்தை உபதேச பஞ்சகம் என்றும் கூறுவர். ஆனாலும் அப்படி செய்யும் காரியமெல்லாம் ஈஸ்வரா ஆராதனை என்ற பாவத்தோடு செய்வது அவ்வளவு சுலபமில்லையாதலால் பக்தி என்று தனியாக அவனையே பிரேமையோடு நினைத்து உபாசிப்பதையும் சொல்லியிருக்கிறார். சித்தத்தை துப்புரவு பண்ண கர்மா, அதை ஒருமுகப்படுத்த பக்தி என்று வைத்தார். பக்தியைத்தான் இங்கே ஹரிதோஷணம் என்றது. ஹரி என்றால் விஷ்ணு ஒருத்தர்தான் என்று அர்த்தமில்லை. ஹரி ஓம் என்றே சொல்வது வழக்கம். இங்கே ஹரி என்றால் எல்லா தெய்வத்தையும் குறிக்கும் சகுண பிரம்மம். அப்படித்தான் இங்கேயும் அர்த்தம். தோஷணம் என்றால் திருப்திப்படுத்துவது, பிரீத்தி உண்டாக்குவது. நாம் பகவானிடம் அன்போடு பக்தி பண்ணினால் அவன் குழந்தை நல்ல வழிக்கு வருகிறான் என்று திருப்தியும் பிரீத்தியும் அடைகிறான். ஆகையால் ஹரி தோஷணம் என்றால் பக்தி யோகம். ஸ்வதர்மம், ஹரிதோஷணம் இவற்றோடு தபசா என்றும் சொல்லியிருக்கிறார். தபஸ் என்று மூன்றாவதான ஒன்றாக அதை எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. ஸ்வதர்மம், ஹரிதோஷணம் இரண்டையுமே தபஸ் போல மெய்வருத்தம் பாராமல் நல்ல ஈடுபாட்டோடு செய்ய வேண்டும் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படி செய்யும் மனிதர்களுக்குத்தான் சாதனம் சதுஷ்டயம் பிரபவேத், சாதன சதுஷ்டயம் என்பது கைகூடும், ஏற்கத்தக்கது. ஸ்கூல் படிப்பு முடித்தவனுக்குத்தான் காலேஜ் என்கிற மாதிரி முதலில் மனசை சுத்தமாக்கி கொள்ளு, ஒரே லட்சியத்தில் நிற்கும்படியாக நிலைப்படுத்தி கொள்ளு, அதில் முதலில் பாஸ் பண்ணிவிட்டு அப்புறம் என்னுடைய காலேஜுக்கு வா, அட்மிஷன் தருகிறேன். அப்போது ஆத்ம விசார மார்க்கத்தில் அடியெடுத்து வைக்கலாம். அதற்கும் அப்புறம் ஆழ்ந்து விசாரம் பண்ணலாம். விசாரம் அனுபவமாவது இன்னமும் அப்புறம். அதெல்லாம் காலேஜ் படிப்பை முடித்து எம்ஏயிலிருந்து PhD போய்த்தான், அதாவது சந்நியாசம் வாங்கி கொண்ட பிறகுதான் என்றே ஆச்சாரியால் சொல்கிறார். இப்படி சொன்னதால் ஒருத்தன் பூர்ணமாக சித்த சுத்தியும் ஐக்காக்கிரியமும் பெற்ற அப்புறம்தான் ஆத்ம வித்யையின் பக்கமே தலை வைத்து படுக்கலாம் என்று அர்த்தம் பண்ணி கொண்டு விடக்கூடாது. அவை மட்டும் பூர்ணமாக உண்டாகிவிட்டால் அப்புறம் சாதனை கிரமம் என்று பெரிசாக எதுவுமே தேவைப்படாது. உடனேயே குரு உபதேசத்தில் மனசு டகாலென்று நின்று சாட்சாத்காரம் பளீரென்று சித்தித்துவிடும். சாதனை என்ற ஒன்றுக்கே ஜாஸ்தி இடம் இருக்காது. அப்படிப்பட்டவனுக்கு ஆச்சாரியால் பொழுதை மெனக்கெடுத்து கொண்டு சாதனை கிரமம் என்று படிவரிசை போட்டு தர அவசியமே இல்லை. அதனால் ஆச்சாரியாலின் அபிப்பிராயம் என்னவென்று நாம் சரியாக புரிந்து கொண்டால் ஓரளவு கணிசமான அளவு சித்த சுத்தி ஐக்காக்கிரியங்கள் உண்டான அப்புறம் ஆத்ம சாஸ்திரங்களை படித்து சாதனை என்று ஒரு வழிமுறையில் பிரவேசித்தால்தான் அதில் அந்தரங்க பிடிப்போடு சுத்தமாக முன்னேற முடியும். இல்லாவிட்டால் ஏதோ மேம்புள் மேய்ந்துவிட்டு அதனாலேயே எல்லாம் தெரிந்து கொண்ட மாதிரி நினைப்பதாக ஆகும் என்பதுதான். எல்லாருக்கும் வழியை திறந்து விட்டிருக்கிறோம் என்று பௌத்தர்கள் பண்ணியது எத்தனை கேலிக்கூத்தில் முடிந்தது என்பதை கண்ணுக்கு முன்னால் பார்த்திருந்தவர் ஆச்சாரியால். அதனால் இன்ன யோகியதாம்சம் உள்ளவதான் சின்சியராக முன்னேற முடியும் என்று அப்படியே யோகியதாம்சங்கள் வைத்தார். அத்வைத சாதனைக்கு எல்லாருமே அதிகாரிகள்தான். யோகியதாம்சம் என்று எதுவுமே வேண்டாம். தனக்கே ரொம்ப ரொம்ப சொந்தமான தன்னையே தன் உண்மை நிலையையே தானே தெரிந்து கொள்ளப் போகிறான். தான் தானாவதற்கு என்ன யோகியதாம்சம் வேணும்? தன்னை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நிஜமான தாபம் ஒன்றே போதும். அதன் வேகத்தில் மனசை நானில்லை என்று பண்ணி கொண்டு விட்டால் அவ்வளவுதான், யாரானாலும் சாட்சாத்காரம் பெற்று விடலாம்.
செல்ஃப் ரியலைசேஷன் ஒவ்வொருத்தருக்கும் பர்த் ரைட். ஆத்ம சாட்சாத்காரம் ஒவ்வொருவருக்கும் பிறப்புரிமை. அதற்கு குவாலிஃபிகேஷன் நிர்ணயிக்கவே படாது என்று சொல்கிறவர்களும் உண்டு. இவர்களில் சில பேர் நிஜமாகவே அப்படி தெரிந்து கொண்ட ஞானிகளாகவும் இருக்கலாம். அவர்களை ஆச்சரித்தவர்களிலும் சிறு வயசில் கிரகஸ்தாசிரமத்தில் பிசினஸ் மாதிரி காரியத்தில் இருந்த வெள்ளைக்காரர்கள் முதலான இரண்டொருத்தர் கூட ஒரே தாபத்தோடு ஒரு முனைப்பாக ஆத்ம விசாரம் பண்ணி ஞான தெளிவு அடைந்தும் இருக்கலாம். ஆனாலும் இப்படி சொல்கிறவர்களிலும் கேட்கிறவர்களிலும் இந்த மாதிரி நிஜமாகவே சித்தி அடைந்தவர் 100க்கு 1-2 தான் இருக்கும். சொல்கிறவர்களில் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குமோ என்னவோ. கேட்கிறவர்களில் இன்னமும் கூட 1-2% என்பதை விடவும் கூட ரொம்ப குறைச்சலாகத்தான் இருக்கும். வேதாந்த விஷயமாக நிறைய படித்ததாலும் நல்ல புத்தி சக்தியுள்ளதாலும் ஞானத்தை பற்றி ஆத்மாவை பற்றி நன்றாக சிந்தனையை படரவிட்டு அநேகம் கருத்துக்களை அழகாக நிர்மாணித்து எழுதலாம், பேசலாம், பேப்பர் பிரசன்ட் பண்ணுவது, தீசிஸ் சப்மிட் பண்ணுவது எல்லாம் செய்யலாம். அவர்கள் சொல்கிற சமாச்சாரங்களையும் சொல்லி இருக்கும் விதத்தையும் பார்த்தால் மற்றவர்களுக்கு பிரமிப்பாக அவர்கள் சாட்சாத்காரமே பெற்றவர்கள் என்று நினைக்கும்படிதான் இருக்கும். ஆனாலும் வாஸ்தவத்தில் அப்படி எழுதி பேசி பண்ணுவர்களில் 1000ல் ஒருத்தர் தான் கண்டவராக இருப்பார். அந்த கண்டவரையோ பொதுவாக விண்டிலர் என்கிறார்கள். அதாவது ஒன்றும் சொல்லாமல் தட்சிணாமூர்த்தியாக இருப்பார்கள் என்று சொல்கிறார்கள். லோகானுகிரகத்திற்காக ஈஸ்வரனே தூண்டி விட்டுத்தான் கண்டவர்களில் சிலர், நம் ஆச்சாரியால் மாதிரி சிலர் ஆத்ம வித்யை பற்றி எழுதி பேசியும் இருக்கிறார்கள். சொல்ல வந்த விஷயம் என்னவென்றால், நிறைய கர்மானுஷ்டானம், பக்தி, உபாசனை பண்ணி அப்புறம் சந்நியாசம் வாங்கி கொண்டுதான் அத்தியாத்ம வித்யையை அபியசிப்பது என்றில்லாமல் சில பேர் நேராகவே அந்த வழியில் போய் சித்தியடைந்து ஆனபடியால் எவரும் அப்படி பண்ணலாம் என்று சொல்வதை பற்றித்தான். இப்படி சுலபமாக சித்தி அடைகிற அந்த சில பேர் விசேஷமான பிறவிகள், அதாவது உயர்ந்த பூர்வ சம்ஸ்கார பலமுள்ளவர்களாக ஜன்மாந்தரத்திலேயே கர்மா பக்தி பண்ணி சித்த சித்தி ஐகாக்கிரியம் பெருமளவுக்கு பெற்றவர்களாக இருப்பார்கள். இந்த ஜென்மாவில் அவர்களுக்கு ஈஸ்வரானுகிரகமும் விசேஷமாக கிடைத்து சட்டென்று சித்தி கூடியிருக்கும். இவர்கள் ஆர்டினரி ரன்னை சாமானிய வகையறாவை சேராதவர்கள். இப்படிப்பட்டவர்கள் ஆச்சாரியாலிடம் தனியாக போனால் அவரும் அவர்களுக்கு தனி வழிதான் சொல்லிக் கொடுத்திருப்பார். ஆனால் ஜகத்குருவாக அவர் ஜகத்துக்கு பொதுவாக எழுதி வைத்தபோது சாதாரண சாமானிய நிலையை வைத்தே சாதனை சொன்னதால் கர்மயோகம் ஞான யோகம் என்று பிரித்தே யோக்யாதாம்சம் வைத்தார். அதன்படி ஓரளவுக்கு சித்த சுத்தி ஐகாக்கிரதைகள் பெற்றவனே அத்வைத சாஸ்திரங்களை அனுசரித்து எது நித்தியம் எது அனித்தியம் என்று அலசி பார்த்து கொள்ள வேண்டியதை கொண்டு தள்ள வேண்டியதை தள்ளும் விவேகத்திலிருந்து ஆரம்பித்து அந்த நித்தியத்தை அடைந்தே தீர்வது என்ற ஒரே மூச்சான முமுக்ஷுதா என்ற ஆர்வத்தை பெறுகிற நிலை வரை போவான் என்று அதற்கான படிவரிசையை சாதன சதுஷ்டயம் என்று ஆச்சாரியால் போட்டு கொடுத்தார். இதோடு சாதனை கிரமம் முடிந்து விடவில்லை. இதுவும் காலேஜில் BA MA படிக்கிற மாதிரிதான். இதற்கும் மேலேதான் PhD. முமுக்ஷுதை என்ற முக்தி நாட்டம், அசல் முக்தியேயான ஆத்ம சாட்சாத்காரத்தில் ஒருவனை கொண்டு சேர்த்து ஃபுல் ஸ்டாப் வைப்பது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவாச்சரணம்.